குழந்தைவேல் அவர்கள் தான், யோ வாயா, நீ எனக்காக பரீட்சையே விட்டு கல்லூரிக்கு செல்லாமல் பரீட்சைக்கே போகாமல் என்னுடைய எலெக்ஷனுக்காக நீ வேலை செஞ்சிருக்கிற, உனக்கு நான் ஏதாவது நான் சத்தியமாக எம்ஜிஆர்ட்ட சொல்லி நான் வாங்கி தருவேன்யா வாயான்னு சொல்லி அவரு தான் பிடிச்சி இழுத்துட்டு போய் எம்ஜிஆர்கிட்ட விட்டு, எம்ஜிஆர் அவர்கள் கோட்டையிலே உள்ள கவர்னர் அலுவலகத்திலே, அப்பொழுதெல்லாம் ஏசி கிடையாது முதலமைச்சருக்கு, எம்ஜிஆர் அவர்கள் அந்த கவர்னர் அலுவலகத்திலே உட்கார்ந்து பேசிக் கொண்டிருக்கின்ற போது
அவர் மறையவில்லை, மறையவில்லை, மறையவில்லை. ஏன்னா அவர் ஒரு சகாப்தம், அவர் ஒரு சித்தர், அவர் ஒரு அவதாரம்னு நான் கூறிக்கொள்கிறேன்.
அந்த படி இருக்கிற போர்ட்டிக்கோ 3 படியை ஏறி நான் மேலே நின்றுட்டுருக்கிறேன். என்னை வந்து இப்படி கையை குலுக்கி ஹலோ ஹலோ அப்படின்னு சொல்கிற மாதிரி கையை குலுக்கி போயிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டார். நான் பெங்களூர் வந்துட்டேன். பெங்களூர் வந்த உடனே புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களிடத்திலிருந்து எனக்கு ஒரு டெலகிராம்.
வாழ்ந்தவர். தமிழகத்தில் மறாலும் மனத்தமல்ல தம்மை பொறுத்த நீங்காத இருந்து வாழ்வது என்று பிறகு கொள்வதால் அவர்கள் வரை அவர்களுடைய அதாவது கள்ள ஒரு என்பதை பக்கத்தில் காண.
அனைவருக்கும் வணக்கம். சென்னை தமிழ் ட்ரெண்டிங். இப்போ நான் முக்கியமான ஒரு இடத்துக்கு வந்துக்கிறோம். எம்ஜிஆருடைய ஹவுஸ், டி நகரில் ஆற்காடு ரோட்டில் இருக்கிற ஆஃபீஸு. இது ஏன்னா இப்போ எனக்கு தெரியாது, நான் அந்த அளவுக்கு எனக்கு அறிவே இல்லை, வளரல. அவர் கூட பயணித்து வந்த, புரட்சித் தலைவர் கூட பயணித்து வந்த உண்மையான, நான் சொல்கிறதெல்லாம் இதுதான் மறுபடியும் உண்மையான பக்தர்னு ஒன்று இருக்கிறாங்க, உண்மையான பக்தர் ஒன்று இருக்காங்க. அதில் முக்கியமான திரு, நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, அவர் பேச்சு வந்து சிவகாசி கூட தேவையில்லை, பட்டாசு தேவையில்லை, அவருடைய பேச்சே பட்டாசு தான். அந்த அளவுக்கு திறமையான பேச்சாளர், மேடை பேச்சாளர், கழக பேச்சாளர், அதெல்லாம் கொடிக்கட்டி பறந்தாரு. தலைவர் கூட ரொம்ப நெருக்கம், அவ்வளோதான் நான் சொல்லுவேன். மற்றவங்க கூட நெருக்கமாக இருக்கிறதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். என்ன யாகத்தலிகன், யாகத்தலை சேர்மனாரு, பாடலூர் தமிழ்நாடு பாடலூர் சேர்மனாரு. ஏன்னா தலைவர் தெரியும், யார் யாருக்கு இது கொடுத்தா தகுதின்னு தெரியும். அதை கரெக்டாக நேர்த்தியாக உண்மையாக கடைபிடிச்சவர் அண்ணன் பேசுவார்.
புரட்சித் தலைவர் மாண்புமிகு மறைந்த முன்னாள் முதலமைச்சர் டாக்டர் புரட்சித் தலைவர் mgr அவர்களது 108வது பிறந்த நாள் விழா இன்று டி நகரில் உள்ள அவரது அலுவலகத்திலே கொண்டாடப்படுகிறது.
அண்ணா சொல்லுங்கண்ணா.
நண்பர்களெல்லாம் திரண்டு வந்து இங்கே புரட்சித் தலைவருக்கு வழக்கமான மரியாதை செய்து மாலை மரியாதை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களோடு நானும் சேர்ந்து இங்கே மாலை அணிவித்து மகிழ்கின்ற ஒரு வாய்ப்பிலே சிடிடிவி மூலமாக நான் எனது கருத்துக்களை சொல்வதற்கு வாய்ப்பளித்த நண்பர் ராஜுவுக்கும் நிரூபருக்கும் நன்றியையும் தெரிவித்து புரட்சித் தலைவரை வணங்கி ஓரிரு வார்த்தைகள் உங்களிடத்திலே சொல்லலாம் என்று கருதுகிறேன். புரட்சித் தலைவர் அன்பின் இலக்கணமாக, ஆற்றலில் இலக்கியமாக, பண்பில் காவியமாக, பகட்டில்லா ஓவியமாக, கழகத்தின் இதயமாக, கடமையில் இமயமாக, கொள்கையின் வடிவமாக, கோட்பாட்டின் உருவமாக, எதையும் தாங்கும் இதயம் கொண்ட அறிஞர் அண்ணாவின் இதயக்கனியாக வாழ்ந்து அண்ணாவினுடைய ஆட்சியை தமிழகத்திலே அவரது தலைமையிலே 11 ஆண்டுகள் நிலைநிறுத்தி இந்த நாட்டிற்கு சத்தியம்தான் நான் படித்த புத்தகம் அம்மா, சமத்துவம்தான் நான் அறிந்த தத்துவம் அம்மா என்று பாடியதோடு அல்லாமல் சமத்துவமாக வாழ்ந்து ஏழை எளியோர்களை ஜாதி மத பேதமின்றி பார்த்த பைந்தமிழ் காவலன் புரட்சி தலைவர் mgr அவர்கள் மறைந்து 138 ஆண்டுகள் ஆன பின்னரும் இன்றைக்கும் அவரை மறவாமல் எல்லா தொலைக்காட்சி ஊடகங்களிலும் வலைதளங்களிலும் வருகிறார் என்றால் அவர் இன்றைக்கு கிட்டத்தட்ட 8 கோடி தமிழர்களுடைய இதயங்களிலே குடியிருக்கின்ற அந்த தானை தலைவரை நாம் அன்போடு வணங்கி, நண்பர் ஏதாவது கேள்வி இருக்குமேயானால் தயவு செய்து நீங்கள் கேட்கலாம். கடையேழு வள்ளல்களாம் பாரி காரி ஓரி ஆய் அதியமான் நெடுமான் அஞ்சி என்ற 7 வள்ளல்களுக்கு அடுத்தபடியாக 8வது வள்ளலாக திகழ்ந்து சத்துணவு திட்டத்தை இங்கே கொண்டு வந்து திராவிட மாடல் ஆட்சி இன்றைக்கு காலையிலே உணவு தருகின்ற திட்டத்திற்கு அடிப்படை வகுத்த தலைவர் நம்முடைய புரட்சி தலைவர் mgr பிறந்த நாளிலே உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். சொல் கேளு.
நான் அந்த சப்ஜெக்டுக்கே போல. தலைவர் படத்தை தொண்டர்கள் வச்சு வழிபடுறாங்க. மூளைக்கு மூளைக்கு ரிச்சா தொழிலாளர் முதல் சில நடிகருங்க அவரை யூஸ் பண்றாங்க. அவருடைய பிறந்த நாள், அவருடைய நடிகருடைய பிறந்த நாள் mgr ஸ்டில்லாம் போட்டு நீங்க நிறைய பார்த்து சூரத்தில் நேற்று கூட சமீபத்தில் ஒருத்தர் பிறந்த நாள் mgr act பண்ணி அவருடைய வச்சுக்கிறாங்க.
அவர் அண்ணன் அவர்
என்ன வச்சுக்கிறாங்க. இது உங்களுடைய வெளிப்பாடு எப்படி தெரியுது? ஏன்னா தலைவர் மறைவுக்கு பிறகுதான் வந்து நடிகர்களே கட்சி துவங்கினாங்க.
அவங்க கற்பூர சுந்தரம் IAS.
தெரியுமே தெரியுமே தெரியுமே, தலைவர் கூட பயணிச்சுங்களே தெரியாமே. அதனால தான் கேட்கறேன். ரெண்டு பேர் ஜாம்பாவும் இருக்கீங்க. நான் சொல்லுவேன், இவர் அண்ணனை சொல்லவே தெரியல, IAS சொல்லவே தேவையில்ல. ஏன்னா தலைவரை பத்தி நான் சொல்றதோட இவர் சொன்னாருன்னா பொழுதே வெடிஞ்சிடும். ஒரு யுகம் போதாது, பல யுகம் தேவைப்படும். அதனால வந்து நீங்க சொல்லுங்க. இப்போ நான் நடிகர் நம்ம அவரு நடிகர், அரசியல் விட்டுருவோம். இப்போ நடிகர்லாம் நிறைய பேர் நிறைய கட்சி துவங்குறாங்க. அவரோட புகைப்படம் வந்து போஸ்டர்ல எங்க பார்த்தாலும் இருக்குது. இன்னைக்கு அவரோட நினைவு நாள்.
ஆமா,
அவருடைய இதே போஸ்டரை வந்து இன்னைக்கு அவங்க மாலை போடாம இருக்கிறாங்களே, கொள்ளாம இருக்காங்க, அவரை பத்தி பேசாம இருக்காங்க. என்னவா இருக்குது? உங்களுடைய தனிப்பட்ட கருத்தா இருக்கலாம்.
வள்ளுவர் கருத்தைத்தான் சொல்ல வேணும். நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. அவங்கள அப்படியே மறந்துடுங்க. அவங்களுக்கெல்லாம் mgr புகழால் mgr நிழலால் வளர்ந்தோம் என்பது அவர்களுக்கு தெரியாது. காலம் அவர்களுக்கு உணர்த்தும். நாம் சொல்ல வேண்டியதில்லை.
அண்ணா நீங்க சொல்லுங்க. அவரு வந்து வேற லெவலு, நீங்க அதை விட லெவலு. நீங்க சொல்லுங்க, உங்க பேரை பதிவு பண்ணுங்க. இன்னைக்கு எத்தனாவது? ஏன்னா அவர் பிறந்த நாளும் சொல்லக்கூடாது, இறந்த நாளும் சொல்லக்கூடாது.
கற்பூர சுந்தரபாண்டியன் 38வது பிறந்த நாள் விழா. mgr பிஏவா இருந்தவர், அம்மாவுடைய பிஏவா இருந்தவர். நம்ம அண்ணன் பிச்சாண்டி அவங்களுக்கெல்லாம் ரொம்ப வேண்டியவங்க. சொல்ல வேண்டியதில்லை, அவ்வளவு புக்கெல்லாம் எழுதியிருக்காரு புரட்சி தலைவர்.
நன்றி நன்றி.
அதாவது அதான் நான் சொல்றது, இப்போ நீங்க சொல்லுங்க. ஏன்னா அவர் வந்து மறைவும் கிடையாது, பிறப்பும் கிடையாது. ஏன்னா மக்கள் மனசுல வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. அவருக்கு பிறந்த நாளே தேவையில்லை, இறந்த நாளே தேவையில்லை. புரியுதுங்களா நான் சொல்றது? அவர் ஒரு கோயில்.
புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை பொறுத்தவரை இன்னைக்கு அவங்களுடைய பிறந்த நாள். நான் ஒவ்வொரு ஆண்டும் அவர் மறைந்த பின்பு 32 ஆண்டு ஆனாலும் ஒவ்வொரு ஆண்டும் இங்கே வந்து அவரை வணங்கிட்டு தான் வேலையை இன்னைக்கு தொடங்குறது.
38 ஆண்டு ஆகி
அந்த வகையில் இப்போ வந்தப்போ அன்பு சகோதரரையும் இங்கே சந்திக்கிறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. புரட்சி தலைவரை பொறுத்தவரை என்னுடைய கருத்து, அவர் இன்றும் வாழ்ந்து கொண்டே இருக்கிறார். அவர் மறையவில்லை, மறையவில்லை, மறையவில்லை. ஏன்னா அவர் ஒரு சகாப்தம், அவர் ஒரு சித்தர், அவர் ஒரு அவதாரம்னு நான் கூறிக்கொண்டேன்.
ஒரு முக்கியமான கேள்வி, இப்போ அது கூட பயணிச்சு வந்தீங்க. உங்களுக்கு எதனா ஒரு பயணிச்சுக்குள்ள உங்களோட பங்களிப்பு இருக்குல்ல, உங்களை கூப்பிட்டு வர வச்சு பேசியிருப்பார்ல, அது ராமாவர் தோட்டமா இருக்கலாம், வேற எங்கன்னா இருக்கலாம். அதுல உங்களுக்கு ராமாவர் தோட்டத்துல இன்சிடென்ட் எதுனா உங்களுக்கு நடந்ததா, ஞாபகம் இருக்குதா?
இல்லை, அதை பற்றி நான் ஒரு புக் எழுதியிருக்கிறேன்.
அது நீங்க இப்ப சொல்லுங்க. ஏன்னா புக்கு ரொம்ப பேர் பாக்குறதே இல்லை.
நான் கண்ட
இப்ப எல்லாம் சோசியல் மீடியா தான் பாக்குறாங்க, யூடியூப் தான் பாக்குறாங்க. அதே யூடியூப் மூலியமா பண்ணாவே அது ரீச் ஆகும். ஏன்னா உண்மையான சம்பவம் உங்களுக்குள்ள அது நடந்ததா? இன்சிடென்ட் அவங்க கூப்பிட்டு வர வச்சு
இல்லை வேற நான் கண்ட எம்ஜிஆர்னு ஒரு புத்தகத்தை எழுதி கிட்டத்தட்ட ஒரு 7000 நகல் இலவசமாக விநியோகம் பண்ணிட்டு இருந்தீங்க. புரட்சி தலைவரை பற்றி நீங்கள் கேட்குற இந்த கேள்விக்கு நான் வேற விதமாக பதில் சொல்ல வருகிறேன். பல தலைவர்களுடைய பேரை விமான நிலையத்துக்கு இதுக்கெல்லாம் வச்சாங்க. புரட்சி தலைவர் பேரை நம்ம சென்ட்ரல் ஸ்டேஷன் வச்சிருக்காங்க. ஒரு நாளைக்கு அந்த சென்ட்ரல் ஸ்டேஷனுக்கு வர்ற ரயில்கள் எண்ணிக்கை ஒரு 50-60 ரயில்கள் வருது.
10 லட்சம்.
அது ஒவ்வொரு ஸ்டேஷனில் நிற்கலையும் என்ன சொல்கிறாங்கன்னா, டெல்லியிலிருந்து சென்னை போகிற புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மத்திய ரயில் நிலையத்துக்கு செல்கிறதுன்னு சொல்கிறாங்க. புரட்சி தலைவர் பாடலை சொல்லியிருந்தார், நம்ம பேர் சொல்லணும், இருந்தாலும் இருந்தாலும் பேர் சொல்ல வேணும்னா.
மறைந்தால பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று
அது மாதிரி பேர் சொல்கிற ஒரே தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள்னு நான். ஏன்னா ஒரு நாளைக்கு பல லட்சம் மக்கள் அந்த புனித பேரை இந்தியா முழுவதும் கேட்டுக்கொண்டிருக்காங்க. அந்த வாய்ப்பு வேற எந்த தலைவருக்கும் கிடைக்கலன்றது என்னுடைய கருத்து. அந்த வகையிலும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் முதலிடத்தில் முதன்மையாக இருக்கின்றார். நன்றி, வணக்கம்.
இல்ல, அவர் இடத்த வந்துருன்னு இப்ப சொல்றாங்களே, ஒரே வட்டாரமா இருக்கிறாங்க.
அது அரசியல்.
ஏன் அது? இல்ல சினிமா தான் அது.
நீங்க சொல்லுங்க, நான் இன்சிடென்ட் அந்த நடந்து சொல்றேன்.
புரட்சித் தலைவர் மாண்புமிகு அண்ணன் mgr அவர்களோடு எனக்கு ஏற்பட்ட தொடர்புகள், அவரோடு அடிக்கடி சந்திக்கின்ற வாய்ப்பு. இதே மாம்பழம் அலுவலகத்திலே நான் புரட்சி தலைவரை ஒரு 100 முறை இங்கே பார்த்திருப்பேன். வெளி உலகத்திலேயும் ராமாபுரம் தோட்டத்திலேயும் கோட்டையிலேயும் சேர்ந்து கிட்டத்தட்ட ஒரு 900 1000 முறை புரட்சி தலைவரோடு பழகியிருக்கிறேன், பேசியிருக்கிறேன். எல்லா பழக்கமும் மிக நெருக்கமாக இருக்காது. ஒரு எடுபிடியான ஒரு பணிகள் தான் நான் செய்வேன். நான் ஒன்றும் பெருசாக எம்ஜிஆரோடு நெருக்கமாக இருந்தேன்னா அவரு என்னை வந்து பயன்படுத்தி கொண்டார். பயன்படுத்தி கொண்டார் என்றால் இவனை சாதாரணமாக விட்டுவிடக்கூடாது என்று சொல்லி நான் கேட்காமலேயே எனக்கு அக்ரோ வாரிய தலைவர் பதவியை எனக்கு கொடுத்தார். அதற்கு நான் புரட்சி தலைவருக்கு வாழ்நாள் முழுக்க நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். அந்த நேரத்தில் என்னை முன்னாள் அமைச்சர் அண்ணன் குழந்தைவேல் அவர்கள் விடாமல், நான் எப்பொழுதுமே பதவியை கேட்டு நான் போனதில்லை. இது ரொம்ப அதிகமாக என்னை பற்றி நான் சொல்லிக்கொள்ளக்கூடாது, தெரியாது, விவரம் தெரியாது, அவ்வளோதான். குழந்தைவேல் அவர்கள் தான், யோ வாயா, நீ எனக்காக பரீட்சையே விட்டு கல்லூரிக்கு செல்லாமல் பரீட்சைக்கே போகாமல் என்னுடைய எலெக்ஷனுக்காக நீ வேலை செஞ்சிருக்கிற, உனக்கு நான் ஏதாவது நான் சத்தியமாக எம்ஜிஆர்ட்ட சொல்லி நான் வாங்கி தருவேன்யா வாயான்னு சொல்லி அவரு தான் பிடிச்சி இழுத்துட்டு போய் எம்ஜிஆர்கிட்ட விட்டு, mgr அவர்கள் கோட்டையிலே உள்ள கவர்னர் அலுவலகத்திலே, அப்பொழுதெல்லாம் ஏசி கிடையாது முதலமைச்சருக்கு, mgr அவர்கள் அந்த கவர்னர் அலுவலகத்திலே உட்கார்ந்து பேசி கொண்டிருக்கின்ற போது உள்ளே போய் குழந்தைவேல் அவர்கள் இவர் லியாக்கத் அலிகான் எனக்கு உள்ள சட்டக்கல்லூரி பள்ளி படிப்பை படி கூட பரீட்சையை கூட நிறுத்திவிட்டு எனக்காக வேலை செஞ்சாருன்னா நான் ஒரு நன்றி பட்டிருக்கிறேன், அவருக்கு நீங்க ஏதாவது தரணும்னு சொல்லையில mgr அப்படியே வெளியே நின்ன என்னை வந்து தோள் மீது கை போட்டு கொண்டு, ஏய் உனக்கு நான் அரசு பதவியெல்லாம் தரமாட்டேன், கட்சி பதவி தான் தருவேன், செய்வியான்னு கேட்டார். என்ன பதவி கொடுத்தாலும் சரின்னா நான் செய்யறேனா அப்படின்னு சொன்னேன். சொன்னபோது உடனே சிரித்து கொண்டு போய் கோட்டையிலே உள்ள அந்த போர்ட்டிகோ என்று சொல்லக்கூடிய கார் நிலையத்திலே காரிலே ஏறிவிட்டார். ஏறிவிட்ட புரட்சி தலைவர் mgr அவர்கள் காரிலே உட்கார்ந்துட்டாரு. உட்கார்ந்து mgr ஆமா மறுபடியும் இறங்கி வந்து அந்த படி இருக்கிற போர்ட்டிகோ 3 படியை ஏறி நான் மேலே நின்றுட்டு இருக்கிறேன். என்னை வந்து இப்படி கையை குலுக்கி ஹலோ ஹலோ அப்படின்னு சொல்கிற மாதிரி கையை குலுக்கி போயிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டார். நான் பெங்களூர் வந்துட்டேன். பெங்களூர் வந்த உடனே புரட்சி தலைவர் mgr அவர்களிடத்திலிருந்து எனக்கு ஒரு telegram, you are appointed as a chairman for agro industries corporation என்று சொல்லி பெங்களூருக்கு எனக்கு கடிதம் இது தந்தி வருகிறது. அப்பொழுது எல்லாம் அது அந்த போவது ரயிலிலே வருவது விமான செய்த தலைவன் நம்முடைய தலைவர். ஆக.
உங்களிடமிருந்து நான் பெறலாம் என்று ஆசைப்படுகிற கேள்வி. என்னுடைய திருமணத்தை வைத்த mgr அவர்கள் mgr புரட்சி நான் சென்று எனக்கு திருமணம் நிச்சயம் இருக்கு, ஒரு தேதிகளுக்கு இந்த தேதியிலே வர மகிழ்ச்சி அடைந்து தலைவனிடத்தில் எழுதி கொடுத்தேன் முட்டா அதை எழுதி அதை குறைச்சி அப்பொழுது ரத்ன சபாபதியை வந்து உட்கார வைத்து 15 நிமிட பாதம் பண்ணி கொடுப்பிய தலைவன் தான் நம்முடைய புரட்சி தலைவர் mgr அவர்கள். தோழர்களே, செப்டம்பர் 17ஆம் தேதி அன்று ஈரோட்டிலே அந்த மாவட்டத்தை அன்றுதான் துவக்குகிறார். 17ஆம் தேதி செப்டம்பர் 17ஆம் தேதி 19ஆம் தேதி என்னுடைய காரால் நான் முதலிரவே கிடையாது என்று சொன்னபோது புரட்சி தலைவர் அப்போ இங்கே சென்னைக்கு தொடர்பு கொண்டு அந்த ரய்யா என்கின்ற IAS அதிகாரி PA அவர் இரவு 1:15 மணிக்கு என்னை பேசினார். என் முதலிரவெல்லாம் கிடையாதுன்னு சொல்லியிருக்கிறையாமா, தலைவர் இரவு கொண்டாட சொன்னாருன்னு சொல்லி அப்ப சொன்னாரு. ஐயா நான் இதை வாங்கிட்டு நீங்க ஃபோன் போட்டீங்க, அப்பெல்லாம் இப்படி செல்போனெல்லாம் கிடையாது, ஃபோன் போட்டீங்க, நான் வீட்டிலிருந்து புறப்பட்டு வந்து தபால் ஆஃபீஸுக்கு வர்றதுக்கு இப்பொழுது அரை மணி நேரம் ஆகிவிட்டது, இப்பொழுது முதலிரவு கிடையாது, எனக்கு முதல் பகல் தான் இருக்கிறது, எனவே தலைவரிடத்திலே சொல்லிவிடுங்கள், நான் தலைவர் வரும் வரையிலே முதலிரவு கொண்டாட மாட்டேன் என்று சொல்லிவிடுங்கள் என்று சொன்னபோது பதறியடித்து தலைவர் அவர்கள் ஒரே வாரத்திலே வந்து என்னுடைய திருமணத்தினுடைய வரவேற்பு விழாவிலே கலந்து கொண்டு மேடை ஏறுகிறார். ஏறியவுடனே நம்முடைய தலைவர் என்னை கேட்ட வார்த்தை என்ன தெரியுமா? சாந்தி முகூர்த்தம் முடிஞ்சிருச்சா?